Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சியில அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், வினிஷ் போகத் பதக்கம் பெற்று இந்தியாவுக்கு வருவார் அப்படின்னு நாடே எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. இந்த நேரத்துல அவர் உடல் எடை வந்து ஒரு நூறு கிராம் அதிகரிச்சிருச்சு, அதனால அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார் அப்படிங்கிற செய்தி வந்ததுனால ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரு சோகமான மனநிலைக்கு உள்ளாகி இருக்கிறோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் வந்து சந்தேகிக்கப்படுகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற நாடுகள் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா ஒலிம்பிக் கமிட்டி கிட்ட வந்து அப்பீல் பண்ணி பதக்கத்தை அந்த வீரர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைகள்ல ஈடுபடுறாங்க. ஆனா மோடி அவர்கள்ல இருந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா உடனே அவ்வளவுதான், ஓகே பரவாயில்லம்மா, தைரியமா இரு, நம்ம அடுத்த இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி கன்சோல் பண்றது வந்து ஒரு சந்தேகத்தை கலப்புது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கூட உங்களுக்கு ஸ்டஃப் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்போ கடைசி நேரத்துல எடை அதிகரிக்குதுன்னா முன்னாடி வரைக்கும் உங்களுடைய டீம் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, ஸ்கிரீனிங் எல்லாம் பண்ணலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இந்த வினிஷ் போகத் அவர்கள் பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக போராட்ட களத்துல முன்னின்று நடத்தினவங்க, மோடியை சேலஞ்ச் பண்ணவங்க, அதனால இவர் பழிவாங்கப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆமா, இது ஒரு முக்கியமான பிரச்சனை. இவங்க வந்து ஏன் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த போட்டிகள்ல இதை கவனிக்க தவறுனாங்க, அல்லது வந்து இவங்களே வந்து ஃபோர்ஜரி பண்ணி கூட்டு போனாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் பல தரப்புல இருந்து வருது. என்ன பிரச்சனைனா, நீங்க வந்து இதுக்கு முன்னாடி அவங்க எடை சரியா இருந்தது அப்படின்னா நீங்க வந்து இந்த ப ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட இந்த பதக்கத்தை அவங்களுக்கு அறிவிக்கணும். அதை வந்து உங்களால கேட்க முடியும். அது இல்லாம எல்லா பதக்கங்களையும் ரத்து செய்வது, இறுதிப் போட்டியில கலந்து கலந்துகிட்டு அவங்களுக்கு வந்து த தங்கமா தங்கமா மற்றதாங்கிறது வெண்கல பதக்கம் உறுதியாகுது.
ம்.
அந்த வெண்கல பதக்கத்தை ஒலிம்பிக் ஃபெடரேஷன் எப்படி வந்து கேன்சல் பண்றாங்கங்கிற கேள்வியை இந்தியா இந்திய தரப்பு வந்து எழுப்பியிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பார்லிமெண்ட்லயும் சொல்லல, வெளியில செய்தியா இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, ஒரு நாள் முழுக்க பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் வச்சு இதுதான் நடந்தது, ஆஹ் இன்னென்ன விஷயங்களை வந்து நாங்க வந்து சொல்லியிருக்கோம், இது வந்து மீட்டு கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற எந்த விளக்கத்தையும் மத்திய அரசு தரப்புல தரல. இங்க உட்கார்ந்து மாநிலத்துல நம்ம அண்ணாமலை பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, அதுல எந்த விளக்கமும் இல்லை.
ம்.
நான் வந்து த ஒரு கிலோ தொண்ணூறு கிராம் கம்மியா இருந்துச்சு, நூறு கிராம் வந்து அதிகமாயிடுச்சு, இந்த கதையெல்லாம் ஏற்கனவே நமக்கு தெரியுமே. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, மத்திய அரசு சார்பா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, எப்படி வங்கதேசத்துல இது வந்து ஒரு உளவு பிரிவினுடைய தோல்வியா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்துச்சோ, அவங்க வந்து நாற்பத்தஞ்சு நிமிடம் கெடு வைத்து ஓடி வந்தாங்க, அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிற கேள்வி வந்துச்சோ, அதே போல இங்க வந்து மொத்தமா உங்களுக்கு பதக்கமே கிடையாதுன்னு சொல்ற வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இனிமேல் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள்கிட்ட இருக்கு. அதுக்கு எந்த பதிலும் மத்திய அரசு த தரப்புல இல்லை. அப்பதான் இந்த சந்தேகம், நீங்க சொல்ற மாதிரி சந்தேகம் ஏற்படுது. இவர்கள் ஒரு பாலியல் குற்றத்திற்காக போராடிய போது கூட அதை வந்து அரசியல் ஆக்குனாங்க. அது எதிர்கட்சியினுடைய வாயா செயல்படுறாங்க அப்படின்னு இந்த அ தொ- அதாவது ஒரு விளையாட்டு வீரர்கள் விளையா- அவர்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்குது.
ம்.
அவங்க வந்து அ விளையாடுகிற வரைக்கும் அவங்க ஒரு சமூக ப- பிரச்சனைகள்ல ஈடுபட மாட்டாங்க. ஒரு சீர்கேடான விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கு. ஏன்னா ஒலிம்பிக் அளவுக்கு போறவங்க அ சாதாரண ட்ரிங்க்ஸ் தொடங்கி ஊக்க மருந்து வரைக்கும் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. சமூக பிரச்சனைகள்ல எதையும் மாட்- எதுலயுமே மாட்ட மாட்டக்கூடாது.
ம்.
இந்த மாரி பிரச்சனைகள் இருக்கு. எல்லா வீரர்களும் அவங்களுக்கு தெரியும். அந்த மாரி தான் நடந்துப்பாங்க. இப்ப இப்ப சச்சின் டெண்டுல்கர் உலகத்துல தலை சிறந்த கிரிக்கெட் கிரிக்கெட் பேட்ஸ்மேன். அவர் வந்து கிரவுண்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனையில அவர் வாய் தொறந்ததே இல்ல.
ம்.
எந்த கமிட்டிகிட்டயும் வந்து வாய் தொறந்து பதில் சொன்னதே இல்ல. அது ஒரு பக்கம் அவர் மீது பெ- பெரிய விமர்சனமா இருந்தா கூட, நடைமுறையில் ஒரு ஒரு க- ஒரு விளையாட்டு வீரர் அப்படிதான் நடந்து கொள்ள முடியும். நீங்க வந்து ஏதாவது வாய் தொறந்து பேசிட்டீங்கன்னா, அதை கால்பா வச்சுக்கிட்டு அடுத்த முறை அவங்க விளையாட விளையாட விடாம பண்ணிடுவீங்க. இல்ல ஏதோ ஒரு குற்றச்சாட்டுல வீழ்த்தி அவங்க இது பண்ணிடுவீங்க.
ஆமாண்ணா.
அதனால இதுல எல்லாம் கவனமா இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கென்று ஒரு பிரச்சனை வருது. தொடர்ந்து ஒரு ஏழு பேர் வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு வருது. அதுல ஒரு சிறுமி இருக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு வருது.
ம்.
அதற்கு எதிராக அந்த பெண்கள் வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. ப- கேட்கப்படாத போது போராட்டத்தில் இறங்குறாங்க. அதை வந்து காங்கிரஸ் கட்சி தான் தூண்டி விட்டு செய்யுது. இன்னும் சொல்லப்போனா அதுல வந்து பஜ்ரங் பூனியான்னு ஒரு பெ- ஒரு பெண் வீராங்கனை இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து பஞ்சாபை சார்ந்தவங்க. இந்த பஜ்ரங் அப்படிங்கிற அந்த சாதியை சார்ந்தவங்கிறதுனால இந்த சாதிய பின்னணியில தான் விவசாய சங்கங்கள்லாம் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குது அப்படின்னு ஒரு பொருளையும் கிளப்பி விட்டாங்க.
ம்.
இப்ப அப்படி அதாவது ஒரு பெ- தன் சாதியில ஒரு பொண்ணு பாதிக்கப்படுது, அதுக்காக கூட அவன் குரல் கொடுக்கலாமே, அதுல என்ன தவறு வந்துச்சு?
ம்.
நீ வந்து குற்றம் நடந்துச்சா இல்லையான்னு தானே கேட்கணும்.
கண்டிப்பா.
அதை கேட்காம, அதை முறையாக விசாரிக்காம, இந்த பெண்களை வந்து அரசியல் பின்புலம் அஹ் பின்புலம்னு சொல்றது, சாதி பின்புலம்னு சொல்றது, இது மாதிரியான பல விஷயங்களை வந்து இப்போ கடந்த ஆண்டு வந்து கிளப்பி விட்டாங்க.
ம்.
அப்புறம் வந்து நாடாளுமன்றத்தை வந்து முடக்க திட்டமிடுகிறார்கள். இது வந்து சாதாரண நடைமுறை. எப்போ வந்து நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதும் அதை அட்ரஸ் பண்றதுக்காக ஜந்தர் மந்தர்ல போராட்டம் நடத்துவது வந்து ரொம்ப இயல்பான விஷயம். நீங்க அதை வந்து நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கும் போது அதை அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா நாடாளுமன்றத்துல அது ஒரு பேசு பொருளாகும். அதனால நமக்கு வந்து ஒரு ஏதோ ஒண்ணு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லா இப்ப விவசாயிகள் அது மாதிரி போராடி இருக்காங்க.
ம்.
நம்ம ஊர்ல எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டுக்காக அப்படி போராடி இருக்கிறாங்க. கிறிஸ்தவ மக்கள் எஸ்சி எஸ்டி அந்த லிஸ்ட்ல வரணுங்கிறதுக்காக போராடி இருக்கிறாங்க. பல போராட்டங்கள் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் நடக்கும்போதுதான் ஜந்தர் மந்தர்ல நடக்கும். இது சாதாரண ஜந்தர் மந்தர்ங்கிறது நம்ம ஊர்ல வள்ளுவர் கோட்டை மாதிரிங்க, எப்ப வேணா போராட்டம் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம்.
ம்.
இப்போ அது வந்து ஒரு வழக்கமான போராட்டம் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போது அந்த போராட்டங்களை வைப்பாங்க.
அதை வந்து இந்திய நாடாளுமன்றத்தை முடக்க சதி அப்படின்லாம் புரளியை கிளப்பி விட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா அந்த பெண்கள் மீ அந்த பெண்களுடைய குற்றச்சாட்டை சற்றும் வந்து எடுத்துக்காம அவர்களை வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற வேலையை செஞ்சாங்க. அதற்கு அதற்கு அதனுடைய பின்னணி தான் இப்பவும் வந்து பழிவாங்க பாக்குறாங்களா? ஏன்னா தொடர்ந்து அந்த பெண்களும் அவர்களோடு விளையாடுகிற சக வீரர்களும் வந்து மோடி அரசு எப்படி இது நடந்து கொண்டது என்று குற்றம் சாட்டுறாங்க. இன்றைக்கு இந்த வெற்றியை வந்து அதற்கு ப பரிசாக நாங்கள் அளிப்போம், எங்களை நடத்தின அந்த விதத்துக்கு பரிசாக இந்த வெற்றியை நாங்கள் வந்து சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு பேசுறாங்க. ஒருவர் வந்து மோடி எப்படி இந்த பெண்ணுக்கு வந்து வாழ்த்து சொல்றாருன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த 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 விஷயங்களுக்காக இவர் பழி வாங்கப்படுகிறார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அந்த அந்த வகையில இது வந்து தீர்க்கப்பட வேண்டியது. இதை வந்து விட்டா அது உலக அளவுல நாம் வந்து இந்தியாவை அசிங்கப்படுத்துற மாதிரியான ஒரு விஷயம். இதை ஏன் வந்து இப்படி செய்யறாங்க, பிஜேபியினுடைய அரசியல் எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்பது இந்த இந்த ஒரு நபர் பிரிட்ஜ் பிரிட்ஜ் பூஷன் அப்படிங்கிற ஒரு நபருக்காகத்தான் இவ்வளவு பிரச்சனைகளுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு எழ எழத்தான் செய்யுது. இந்த பிரிட்ஜ் பூஷன் பூஷன் பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றப்பின்னணி கொண்டவர், தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசக்கூடியவர், இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை பேச்சுகளை கட்டவிழ்த்து விடக்கூடியவர். அதற்காக வழக்குகள் அவர் அவர் மீது இருக்கு. இன்னும் சொல்ல போனா பாபர் மசூதி வழக்குல அவர் பேர் இருக்கு. பிஜேபியினுடைய தலைவரை கொன்ற வழக்குல அவரே வந்து ஒத்துக்கிறாரு. நான் வந்து ஒரு ஒரு பேட்டியில அவரே சொல்றாரு, ஆமா எனக்கு கொலை வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அவங்க பையன் இந்த இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு அவங்க பையன் வந்து ஒரு ஆயுதம் கையில வச்சிருந்தாரு அப்படிங்கிற வழக்குல வழக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதற்கு பின்பு அவர் வந்து ஒரு தற்கொலை முயற்சி பண்ணாரு. அதுல எங்க அப்பா தவறானவரு அப்படின்னு கடிதம் எழுதி வச்சுட்டு பண்ணாரு. இவ்வளவு பெரிய ஆஹ் தவறுகள் அவர் தொடர்ச்சியா பண்ணியிருக்காரு. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருக்கு. அவரை தான் வந்து பிஜேபி வந்து எம்பி ஆக்கி வச்சு ஆக்கி வச்சு அழகு பாக்குறாங்க. இந்த மல்யுத்த ஃபெடரேஷனுக்கும் அவர் வந்து தலைவரா இருக்கிறாரு. அவர் மீது தான் அந்த பாலியல் குற்றச்சாட்டு. அவர் மீது இன்றளவும் முறையான நடவடிக்கை இல்லை. கிட்டத்தட்ட ஓராண்டுகளா போராடி அதற்கு பிறகு உலக நெருக்கடிக்கு பிறகுதான் அவர் மீது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் கிட்டத்தட்ட நூத்தி பன்னிரெண்டு பேர் அதுல இடம் பெற்றாங்க, சாட்சியங்களா இடம் பெற்றாங்க. நூத்தி பன்னிரெண்டு பேரை விசாரிச்சதுல இவர் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டார் என்று நான்கு பேர் குற்றம் சாட் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டு உறுதியாயிருக்கிறதுங்கிற தகவலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதை இதுல இருந்து இதை மடைமாற்றுவதற்கு இவர்கள் வீரர்கள் மீது குற்றச்சாட்டுகிற விதமாகத்தான் இவங்க இதுல இதனாலும் நடந்துட்டாங்க.
ம்.
கடந்த ஓராண்டுகளா இந்த வீரர்களை தான் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு இவர்கள் வெற்றி பெற்று விட்டால் மக்கள் வந்து இந்த இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதரவாக கிளம்பிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சத்தின் காரணமாக கூட இது செய்யறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர். இந்த நேரத்துல இன்னும் பல்வேறு சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாம் பொதுவா மக்கள் அந்த கேள்வி ஆண்டாண்டு காலமா இருக்கு. நூத்தி பதினேழு பேர் கிட்டக்க தான் இந்தியாவில இருந்து ஒலிம்பிக்ல பங்கேற்கிறதுக்காக போறாங்கன்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கிறோம். சின்ன சின்ன நாடுகள், நெதர்லாந்து, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள்லாம் சின்ன சின்ன நாடுகள் நூற்றுக்கணக்கான வீரர்கள் அனுப்புறாங்க. ஏன் சைனா வந்து தொடர்ந்து நூறு மெடல்களுக்கு மேல வெற்றி பெறாங்க, அமெரிக்காவையே முந்திக்கிட்டு போறாங்க. நம்ம இந்தியால வந்து இந்த சாதி அடிப்படையில இருக்கக்கூடிய அரசியல், மத அரசியல்னாலதான் இந்த மாதிரி கேடுகட்ட நிலைமைக்கு காரணமா இருக்கிறோம். இப்ப இந்த வினேஷ் போகத் அவர்களுடைய விவகாரத்திலயுமே ஆஹ் இந்திய அரசு அவ்வளவு வலிமை இழந்து இருக்கா? இந்திய ஒலிம்பிக் ஃபெடரேஷனும் ஆஹ் வலிமை இழந்து இருக்கா? பல நாடுகள்லாம் வந்து அப்பீல் பண்ணி அவங்க வீரர்களுக்கு பதக்கங்களை வாங்கி கொடுக்குறாங்க, இவங்க ஏன் அதை முயற்சிக்க மாட்டாங்கன்ற கேள்வியும் வருது. அந்த கோணத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நீங்க வந்து இந்த இறுதி போட்டியில அவங்கள நூறு நூறு கிராம் வந்து அதிகமா இருக்குங்கிறதா ஒலிம்பிக் நடைமுறை. ஒலிம்பிக் நடைமுறை அதுதான், நம்ம வந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனா அது வரைக்கும் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க ஏன் வந்து இதை கண்காணிக்கல அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அவங்க வந்து ஐம்பத்தி மூணு கிலோ எடை பிரிவுல உள்ளவங்க ஐம்பது கிலோல போட்டி போடுறாங்க. இப்போ அதற்கான உடற்தகுதி சரியா இருக்காங்கிறத கவனிக்க தவறியது இந்திய தரப்பா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
அப்புறம் இதற்கு முன்பு ஒருவேளை அதை வந்து சரியா பண்ணியிருந்தாங்கன்னா காலிறுதியிலையும் அரை அரையிறுதியிலையும் அவங்க வந்து இந்த எடையில ஐம்பது எடையில இருந்தாதான் விளையாட்டை வந்து அனுமதிச்சிருப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில நீங்க வந்து அந்த ப பதக்கங்களை உறுதிப்படுத்தப்பட்ட பதக்கங்களை ஏன் வந்து ரத்து செய்தாங்க? இதற்கு நீங்க வந்து எளிமையா மேல்முறையீட்டுக்கு போக முடியும். இறுதிப் போட்டியில கலந்துக்க கூடாதுங்கிறத கூட ஏத்துக்கலாம். ஆனால் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட பதக்கத்தை ஏன் வந்து ஒலிம்பிக் ஃபெடரேஷன் ரத்து செய்யுது அப்படிங்கிற கேள்வியை ஏன் இந்திய தரப்பு மேல்முறையீட்டுக்கு போகல? சின்ன சின்ன நாடுகள் கூட, அரசியல் பலம் பலம் இல்லாத சிறு சிறு நாடுகள் கூட அதை செய்து வெற்றி பெற முடியுது. ஏன் வந்து நீங்க வந்து வெற்றி பெற முடியாது? ஏன் அந்த கேள்வியை நீங்க எழுப்பலங்கிற கேள்வி வருது. அதற்கு மாறாக மோடி வந்து வேற ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நீங்க வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் நீங்க மிகப்பெரிய வீராங்கனை தான், நீங்க தங்க மங்கை தான் அப்படின்னு பெண்களை வந்து நம்ம நாட்டுல இந்த தெய்வங்களாக தேவதைகளாக பேசுற ஒரு தொனியில அவர் பேசியிருக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவுல இவ்வளவு பெரிய நாட்டுல, இன்னும் சொல்லப்போனா பெண்கள் சரிசமமா கிட்டத்தட்ட சரிசமமா இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல பெண்களும் சரி ஆண்களும் சரி ஏன் இவ்வளவு தூரம் வர முடியல, ஒலிம்பிக்ல பெரிய எண்ணிக்கையில வர முடியலன்னா ஆணாதிக்கம், இன்னொன்று இந்த சாதி. சாதி ரீதியான கட்டமைப்பு வந்து விளையாட்டுத்துறையிலும் இருக்கு. எல்லா மட்டத்திலையும் இந்த உயர் சாதி பிரிவினர்கள் தான் இருக்கிறாங்க. எல்லா விளையாட்டுகள்லையும் அவங்க தான் அமைச்சர்களாகவும் அவங்க தான் இருக்கிறாங்க, அதிகாரிகளாகவும் அவங்க தான் அவங்க தான் இருக்கிறாங்கிறதுனால மற்ற பிரிவினர்கள் உள்ள வர்றதை முதல்லயே தடுக்க முடியுது அவங்களால. அதனாலதான் இந்த குறுகிய நபர்கள் உள்ள போறாங்கன்னு பாக்குறோம். இன்னொன்னு, பெண்கள் பொதுவாகவே பெண்கள் விளையாட்டுத்துறையில அனுமதிக்கப்படுறது இல்லை. அது வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டுல, இந்தியாவில பல படங்கள், திரைப்படங்கள்ல கூட நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அது அது குறித்து பெண்களை வந்து என்னவா நம்ம நடத்துறோம், அதாவது ஒரு துறை சார்ந்த விஷயத்துல அவங்க எவ்வளவு டேலண்டா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அடிமைத்தனத்துலதான் நடத்தப்படுறாங்க வீட்டுக்குள்ள அப்படிங்கிறத பாக்குறோம். வெளியில அப்படிதான் பாக்குறாங்க. இப்போ வந்து இவர் வந்து இந்த பிரிட்ஜ் பிரிஜ் பூஷன் வந்து ஒரு ஒரு பெண் தோத்ததற்காக கை நீட்டி கன்னத்துல அரைச்சு அரைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அந்த தைரியம் வந்து எப்படி வருது? அது வந்து ஒரு ஆணை அப்படி அரைஞ்சிட முடியுமா?
ம்.
அந்த ஒரு ஆணாதிக்க திமிர், ஒரு சாதி திமிர் தான் இந்த மாதிரி செய்ய முடியுது. இது மாதிரியான விஷயங்கள்ல நம்ம வந்து தொடர்ந்து பின்னடைவுல இருக்கிறோம். இதே வந்து அரசு சரியாக நாளடைவுல அடுத்தடுத்த நாட்கள்ல இதை சரி செய்யலைன்னா இந்த நிலைமை தொடர்ந்து நீடிக்கத்தான் செய்யும். ஆனால் வந்து இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையாக செய்திருக்கிறதா என்பது இந்த ஏற்கனவே குற்றச்சாட்டு வைத்த இந்த எம்பி, இந்த மல்யுத்த பெடரேஷனுடைய தலைவர் அதனை பின்னிருந்து இயக்குகிறாரா என்ற சந்தேகம் வருது. பிஜேபி மீது களங்கம் கற்பி கற்பிக்கப்படும், அவர்கள் வென்றுவிட்டால் அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையாகிவிடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்துல இப்படி செஞ்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அவங்க பார்லிமெண்ட்லயும் முறையான தகவலை அவங்க கொடுக்கல. மக்கள் மத்தியிலையும் ஒரு ஒரு ஒரே ஒரு பிரஸ் மீட்ல நிலைமையை விளக்கி பேச முடியும். ஏன் வந்து இந்த ஆளும் தரப்பு செய்ய மாட்டேதுன்னா அதற்கு பின்னணியில இந்த குற்றச்சாட்டு பின்னணிகள் இருக்கா அப்படிங்கிற சந்தேகமும் மக்களுக்கு இருக்கு.
ம்.
தொடர்ந்து பார்ப்போம் நம்ம.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.